இப்போ திருமணம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, அன்பு என்பது தேவை. அது ஒரு அன்பு தேவை. ஒரு ஆணிடமிருந்து பெண்ணிற்கும், பெண்ணிடமிருந்து அன்பு ஆணிற்கும் அன்பு தேவை. அப்போ பிடிக்காதவங்கள நீ கல்யாணம் பண்ணுறன்னா அங்கே அன்பே கிடைக்காது. அப்போ ஏன் சேர்ந்து வாழ்கிற? உனக்கு தேவையானது அங்கே கிடைக்கலன்னா நீ எதுக்குப்பா? இப்போ உனக்கு சம்பளமே தரமாட்டாங்கன்னா அந்த கம்பெனியில் நீ எதுக்கு வேலை பார்க்குற? உனக்கு சம்பளமே கிடைக்காது அப்படின்னா நீ அந்த கம்பெனியில் எதுக்குப்பா வேலை பார்க்குற? எதுக்காக நீ வேலை பார்க்குற? சம்பளத்துக்காக தானே வேலை பார்க்குற. உன் வாழ்க்கை வளர்த்துறதுக்கு உனக்கு பணம் தேவை. அந்த சம்பளத்துக்காக தான் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குற. சம்பளமே கிடைக்காதுன்னா அந்த நிறுவனத்தில் எதுக்கு வேலை பார்க்குற? அதுபோல் திருமணம் என்பது ஒரு நிறுவனம்னு வச்சுக்கோ. குடும்பங்கிற ஒரு நிறுவனம். அப்போ திருமணம் என்பது ஒரு உடன்படிக்கை. அப்போ அங்கே உனக்கு எது சம்பளம்னா அன்பு தான் சம்பளம். அன்பு, பாசம், அக்கறை, இதுதான் சம்பளம். அந்த சம்பளம் கிடைக்கல எனக்கு, சம்பளத்துக்கு பதிலாக வேற ஒன்று தான் தராங்க, வேற ஒன்று தான் கிடைக்குது, எனக்கு சம்பளமே கிடைக்க மாட்டேங்குது. அன்பு என்கிற அந்த அன்பு, பாசம், அக்கறை, இந்த சம்பளம்லாம் அங்கே இல்லை. நடிக்கிறாங்க. பிடிக்காதவங்க ஒன்று சேர்ந்தாங்கன்னா அன்பு செலுத்துகிற மாதிரி நடிக்க தான் முடியும். உண்மையான அன்புங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. கல்யாணம் பண்ணிட்டாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பிடுங்க, இந்தாங்க சாப்பிடுங்க, அவங்க துணி இதெல்லாம் பண்ணிட்டாலே அன்பு கிடையாது. ஒரு மனசுக்கும் மனசுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கணும். அதுதான் உண்மையான வார்த்தை கிடையாது. அன்பு என்பது ஒரு வார்த்தை கிடையாது, அது ஒரு உணர்வு. அப்படின்னா ஒரு உடல் இன்னொரு உடலை நேசிக்குது, ஒரு உடல் இன்னொரு உடலை தேடுகிறது, தனக்கு பொருத்தமான இன்னொரு உடலை தேடுகிறது. ஒரு உடலுக்கு இடையில நடக்கிற ஒரு இணைப்பு அது அன்பு என்பது. அப்படி இணைப்பு வெறுமனே சேர்த்து வச்சுட்டாக்கா அவங்க வந்து அன்பு செலுத்த ஆரம்பித்து விடுவார்களா? அப்படி கிடையாது. ஒரு மனசுக்கு மனசுக்கு இடையில ஒரு இணைப்பு இருக்குதா அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்புக்கும் உடம்புக்கு இடையில ஒரு உறவு, ஒரு இணைப்பு. மனம்ங்கிறது என்னென்னா உடம்போட ஒரு ஊடகம் தான் அது. உடம்புல என்ன நடக்குதுங்கிறத நம்ம அந்த மனம்ங்கிற ஊடகத்தின் வழியாக தெரிஞ்சுக்கிறோம். மனம்ங்கிறது ஒரு டிவி. உடம்புக்குள்ளே என்ன நடக்குங்கிறத அந்த டிவி வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படின்னா அந்த உடம்புக்கு உடம்பும் உடம்பும் இணையணும். உடம்பு இன்னொரு உடம்போட ஒரு தொடர்பு, அதுதான் வந்து அன்பு என்பது உணர்வு. அன்புங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்போ அது கிடைக்கல அப்படின்னா நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற? நீ தனியாக இருக்கலாம். அது கிடைக்கிற ஒன்று உனக்கு கிடைக்கிற வரைக்கும், இப்போ ஒரு சம்பளத்துக்காக தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா அந்த சம்பளத்தை கொடுக்குற ஒரு கம்பெனி கிடைக்கிற வரைக்கும் நீ சும்மா இரு. ஒரு வேலைக்கு கூப்பிட்றாங்க, ஆனால் சம்பளம் தரமாட்டோன்னு சொல்கிறாங்க அப்படின்னா எதுக்கு நீ சும்மா இருக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு அந்த இடத்துல போய் எதுக்கு வேலை பார்க்குற? நான் சும்மாவே இருந்தால் எனக்கு இதாக இருக்குது, நான் அதனால சம்பளமே தரலனாலும் நான் இங்கே வேலை பார்க்குறேன். எதுக்கு வேலை பார்க்குற? பொறுமையாக இரு. சம்பளம் தருகிற ஒரு கம்பெனி உன்னை வந்து சம்பளம் தருகிற ஒரு நிறுவனத்தை தேடு. அதுபோல் அன்பு தருகிற ஒரு உறவை தேடு. நீ அங்கே போய் ஒரு குடும்பம் என்கிற ஒரு நிறுவனத்தை கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு குடும்பம் என்கிற நிறுவனத்தில் போய் நீ உன் கடமைகளை செய். அப்போது உனக்கு அன்பு என்கிற சம்பளம் கிடைக்கும்.
பிடிக்கவே இல்லை, ஏன் சேர்ந்து வாழ்த்துற? ஏன் சேர்ந்து வாழ்கிற? அப்போ எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிறதே தெரில. ஊர் உலகத்துக்காக, அவங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறோம். தனியாக இருந்தால் அவங்க சிரிப்பாங்க அப்படின்றதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிற. அதனால் தனியாக இருந்தால் அது நீ பொறுமையாக இரு, கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். நீ அன்பை எதை தேடுகிறாயோ அது உனக்கு கிடைக்கும். நீ அன்பை தேடலை, ஏதோ ஒன்று கிடைச்சா போதும். அதனால தான் உனக்கு அன்பு இல்லாத ஒரு உறவு உனக்கு கிடைச்சிருக்கு. பிடிக்காத வாழ்க்கை நீ ஏன் வாழ்கிற அப்படின்னா, நீ அன்பை தேடி இருந்தால் உனக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைச்சிருக்கும், பிடிச்சவங்க கிடைச்சிருப்பாங்க. அன்பை நீ தேடலை, அதனால ஏதோ ஒன்று பிடிக்காத ஒரு வாழ்க்கையில் நீ வாழ்ந்துட்டு இருக்க. உன்னால் வாழ முடியுது, பிடிக்காத ஒரு வாழ்க்கையை உன்னால் வாழ முடியுது. காரணம், நீ தேடுவது அன்பாக இல்லை. அன்பு என்பது நீ தேடவில்லை என்பதுதான் அர்த்தம். அதனால் அன்பு இல்லாத வாழ்க்கையை நீ ஏன்பா வாழ்கிற? அது கிடைக்கிற வரைக்கும் அதுதானே அந்த வாழ்க்கையோட பலனே. அப்போ அது கிடைக்கிற வரைக்கும் நீ தேடிக்கிட்டே இரு. தேடுவதற்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு மற்றவங்க ஏதாவது தனியாக இருந்தால் ஏதாவது சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு நீ ஏதாவது போலியாக மற்றவங்களுக்காக ஒரு வாழ்க்கை வாழாத, உனக்காக வாழு அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை.